பிறந்த நாள் பரிசால் ஏற்பட்ட விபரீதம். மனைவி மற்றும் மாமியாரை கொலை செய்த கணவன், என்ன நடந்தது? மகனுக்கு பிறந்த நாள் பரிசு வழங்குவதில் ஏற்பட்ட பிரச்சனையால் ஒருவர் தனது மனைவி மற்றும் மாமியாரை கொலை செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லி ரோஹிணி பகுதியை சேர்ந்தவர் யோகேஷ். இவருக்கு முப்பத்தி நான்கு வயதில் பிரியா என்ற மனைவி உள்ளார். இவர்களுடைய மகனுக்கு ஆகஸ்ட் முப்பது அன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடியுள்ளனர். இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள பிரியாவின் தாயான குசும் சின்ஹா என்பவரும் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு அன்று அங்கு சென்றுள்ளார். அன்று பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போது பெறப்பட்ட பரிசு பொருட்கள் பற்றி கணவர் யோகேஷ் மனைவி பிரியாவுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இருவரிடையேயும் வாக்குவாதத்தை தீர்க்க குசும் முயற்சி செய்துள்ளார். இதையடுத்து பிறந்த நாள் கொண்டாட்டத்திற்கு சென்ற தாய் வீடு திரும்பாததால் குசுமுடைய மகனும் பிரியாவின் சகோதரனுமான மேக்ஸ் சின்ஹா குசுமிற்கு போன் செய்துள்ளார். அப்பொழுது குசும் இங்கு வாக்குவாதம் குறித்து மகனுக்கு தெரிவித்துள்ளார். இருப்பினும் அதன் பின் வெகு நேரமாகியும் தாய் வீடு திரும்பாததாலும் போன் செய்தும் எடுக்காததாலும் மேக்ஸ் சின்ஹா அங்கு சென்று பார்த்துள்ளார். அப்பொழுதுதான் அங்கு பூட்டி கிடந்த வீட்டின் வெளியே இரத்தக்கரை இருந்துள்ளது. இதைத் தொடர்ந்து மற்ற குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து வீட்டின் கதவை உடைத்து பார்த்தபோது குசும் மற்றும் பிரியா இரத்த வெள்ளத்தில் சடலமாக கிடந்துள்ளனர். இது தொடர்பாக கிடைத்த தகவலின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ இடத்தில் இருந்து ரத்தம் தோய்த்த ஆடைகளையும் கத்திரிக்கோலையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். மேலும் மனைவி மற்றும் மாமியாரை கொலை செய்து குழந்தைகளுடன் தப்பி சென்ற யோகேஷை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். குழந்தைகளுக்கு ஆசையாக பரிசு கொடுத்து சந்தோஷமாக இருக்க வேண்டிய தருணத்தில் கொடுக்க வேண்டிய பரிசு நாளை நிகழ்ந்த கொடூரம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.